கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே.
நாள் இனிய நாள். இன்று முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் செவ்வாய். வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். குரோதி வருடம் ஆடி மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை. தேய்பிறை தசமி இரவு ஏழு மணி முப்பது நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை ஏகாதசி. கிருத்திகை நட்சத்திரம் பிற்பகல் ஒரு மணி நாற்பது நிமிடங்கள் வரை, பின் ரோகிணி நட்சத்திரம். தியாகியம் ஐம்பத்தி எட்டு புள்ளி ஒன்று நாளிகைக்கு. சித்த யோகம் பத்தொன்பது புள்ளி ஆறு நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் பிரம்மோற்சவ ஆரம்பம். பதினாறு வண்டி சப்பரத்தில் பவனி. இன்று திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் மாடவீதி புறப்பாடு. திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமான் தெப்பம். இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை, இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம். திதி தசமி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கடக லக்னம். இருப்பு மூன்று நாளிகை பனிரெண்டு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய பாட்டி வைத்தியம் வல்லாரை இலைகளை சாப்பிட்டு வர நினைவாற்றல் பெருகும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் நன்மை, ரிஷபம் ஆதாயம், மிதுனம் போட்டி, கடகம் புகழ், சிம்மம் லாபம், கன்னி தாமதம், துலாம் முயற்சி, விருட்சகம் வெற்றி, தனுசு ஆதரவு, மகரம் பரிசு, கும்பம் நிம்மதி, மீனம் உயர்வு.